JAFFNA Tamil டிவியின் விசேட செய்திகள். இது நவம்பர் வாரம், மாவீரர் வாரம். மாவீரர்கள் நினைவு சுமந்து மாவீரர் நாள் நினைவுகளுடன் தமிழீழ பிரதேசமெங்கும் எழுச்சி கூலம் பூண்டிருக்கின்றது. மாவீரர் வாழ் நினைவுகளுடன் முல்லைத்தீவு நகரம், வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதிகள் எங்கும் மாவீரர் நினைவுகளை சுமந்து பேர் எழுச்சியுடன் காணப்படுகின்றது. தேச வீரரை நினைவேந்த எழுச்சி கொள்கின்றது திருநெல்வேலி பிரதேசம். தேச விடுதலைக்காய் தம் உயிரை ஈகம் செய்த வீர மறவர்களின் பெயர் பொறிப்பிக்கப்பட்ட நினைவாலயம் யாழ்ப்பாணம் நல்லூரில் திறந்து வைக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் மாவீரர் வாரம் மூன்றாம் நாள் நினைவேந்தல் நிகழ்வு யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் மத்தியில் இடம்பெற்றிருக்கின்றது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டோருக்கும் போலீசாரும் முறுகல் நிலைமைகள். புதிய விசா முறையின் கீழ் கொரியாவில் பணிக்கு செல்ல எதிர்பார்த்த மக்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்கு முன்பாக முன்னெடுத்த போராட்டத்தில் போலீசாருடன் ஏற்பட்ட முறுகல் நிலையில் அந்த பகுதியில் பதற்ற நிலைமைகள் காணப்படுகின்றன. தென்கொரியாவுக்கு விசா முறையின் கீழ் பணிக்கு செல்ல இருப்போர் காலை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டதாகவும், குறித்த மக்களுக்கு கொரியாவில் பணிபுரிய விசா கிடைத்துள்ள நிலையில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் அலட்சியத்தினால் தங்களுக்கும் கொரியாவுக்கும் பயணிக்க முடியாமல் போயிருப்பதாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட குறித்த மக்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்கு அருகே இருக்கும் நடைபாதையில் தற்காலிக கூடாரங்கள் அமைக்க முயன்ற போது போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையில் குழப்ப நிலைமைகள் காணப்பட்டது. அரசாங்கத்தின் அமைச்சர் ஒருவர் முறையான நடைமுறைகளை பயன்படுத்தி ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டமையினால் குறித்த நபர்களை விசா முறையின் கீழ் பதிவு செய்து கேள்விக்குறியாக மாறியிருக்கின்றது. எனவே இந்த நிலைமைகள் தொடர்பாக முறையான விசாரணைகள் தொடங்கப்பட்டிருப்பதாகவும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும், எனினும் போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் குழப்ப நிலைமைகள் காணப்பட்டு வருகின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. மாவீரர் தினத்தை அனுஷ்டிக்க அனுரகுமார அரசாங்கம் அனுமதி, அமைச்சர் சந்திரசேகர் விசேட அறிவிப்பு. தமிழ் மக்கள் மாவீரர் வாரத்தை அனுஷ்டிப்பதற்கு எந்தவித தடையும் கிடையாது, அவர்களின் நினைவேந்தல் நிகழ்வுகள் நடத்த முடியும் என்று கடத்தொழில் நீரியல் வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அறிவிக்கின்றார். தமிழ் மக்கள் மாவீரர் தினத்தை இம்முறை எந்தவித கெடுபிடிகள் அடக்குமுறைகள் இல்லாமல் அனுஷ்டிக்க முடியும், அதற்கு எந்தவித தடையும் கிடையாது. மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகளில் பங்கேற்பவர்கள் ஒளிப்படம் எடுக்க வேண்டாம் என்று பாதுகாப்பு தரப்பினருக்கும் விசேட அறிவுறுத்தல். எனவே மக்கள் சுதந்திரமான முறையில் மாவீரர் வாரத்தை அனுஷ்டிக்க முடியும், அவர்களின் உரிமை இருக்கின்றது, அதற்கு அரசு தடை எதுவும் போடாது. இதேவேளை தமிழின விடுதலைக்காக உயிர் தியாகம் செய்த மாவீரர்களுக்கு தமிழர் தாயகமெங்கும் மாவீரர் வாரத்தின் இறுதி நாளான கார்த்திகை இருபத்தி ஏழு உணர்வெழுச்சியுடன் நினைவேந்தல் முன்னெடுக்கப்படுவதும் குறிப்பிடத்தக்கது.
அனுரகுமார திசநாயக்காவின் புதிய பயணம். தமிழீழ விடுதலை புலிகள் இரண்டாவது தடவையாக தோற்கடிக்கப்பட்ட நாள். தமிழீழ விடுதலை புலிகள் இரண்டாவது தடவையாக தோற்கடிக்கப்பட்ட ஒரு நாள் நவம்பர் பதினான்கு என்று பேராசிரியர் கீத பொன்கலன் அறிவிக்கின்றார். தமிழீழ விடுதலை புலிகள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆயுத முனையில் தோற்கடிக்கப்பட்ட நிலையில் இந்த நாடாளுமன்ற தேர்தல் ஒன்று கொள்கை ரீதியாக தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றனர். தமிழ் மக்கள் முன்னர் தமது உரிமைகள் தொடர்பில் கரிசனை இல்லையோ என்ற கேள்வி இருக்கின்றது. தமிழ் மக்களுக்கென்று விசேடமான உரிமை உரிமைகள் அனுரகுமார அரசாங்கம் நிச்சயமாக கொடுக்கப் போவதில்லை. தமிழ் மக்கள் மாற்றான தமிழ் சக்திகளும் வாக்களித்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் இந்த கொள்கைகளுக்கும் கோட்பாடுகளுக்கும் முற்றுமுழுதாக எதிர்த்து நின்ற கட்சிகளுக்கு வாக்களித்துள்ளனர். இதே நேரத்தில் தமிழர் பகுதியிலிருந்து வெளியேறும் இராணுவங்கள் பின்னணிகள் தான் என்ன? பாதுகாப்பு செலவினங்கள் குறைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்துக்கு. ஆகவே இது தொடர்பில் சர்வதேச நாணய நிதியமும் ஐரோப்பிய ஒன்றியமும் கொடுத்திருக்கும் கடும் அழுத்தம் காரணமாக தமிழர் பகுதியிலிருந்து வெளியேறுகின்றது இராணுவங்கள். இதனை அவர்கள் வெளிப்படையாக கூறாவிட்டாலும் இராணுவத்தினரின் எண்ணிக்கை குறைப்பு மிக வேகமாக நடைபெற்று வருகின்றது. இதனால் தான் தமிழர் பகுதிகளில் பல நிலங்கள் விடுவிக்கப்பட்டு வருகின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. லண்டனில் உணர்வெழுச்சியுடன் இடம்பெற்ற தமிழ் தேசிய கொடிநாள். நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் ஏற்பாட்டில் லண்டனில் தமிழீழ தேசிய கொடிநாள் மிக உணர்வெழுச்சியுடன் இடம்பெற்றிருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு கார்த்திகை இருபத்தி ஓராம் நாள் தேசிய கொடியை தேசிய தலைவர் அறிமுகப்படுத்தி வைத்தார். தேசிய கொடி இனத்தின் தனித்துவத்தின் ஒரு அடையாளமாக விளங்குகின்றது. இந்த நிகழ்வானது லண்டனில் பிற்பகல் பன்னிரண்டு மணி தொடக்கம் மூன்று மணி வரை நடைபெற்றிருந்தது. இதில் பெரும்பாலான புலம்பெயர் தமிழர்கள் கலந்து கொண்டனர். முஸ்லீம் அமைச்சர்கள் இல்லை என்று அதை பிடித்து கொண்டு தொங்காதீர்கள் அக்குரணையில் அமைச்சர் விஜித ஹேரத். அமைச்சர் விஜித கேரத்துக்கும் அக்குரணை பிரதேச முஸ்லிம் மக்களுக்கும் இடையில் விசேட சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. அங்கு கருத்து வெளியிட்டுள்ள அமைச்சர் விஜித ஹேரத், முஸ்லிம் மக்களுக்கு அநீதி இழைக்க இடமளிக்கப்பட மாட்டாது. நாங்கள் ஜாதி அடிப்படையில் அமைச்சரவை அமைச்சு ஒன்றை கேட்கவில்லை. தங்களது பிரச்சினையை அமைச்சரவையில் தெரிவிக்கும் போது அதை புரிந்து கொள்ள அங்கு யாரும் இருக்க மாட்டார்கள். முஸ்லிம் சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒருவர் இதன்போது அமைச்சரிடம் கேள்வி எழுப்பினார். அதற்கு அமைச்சர் பதிலளிக்கையில், அப்படி கேட்காதீர்கள், இது தவறு. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் நான் அமைச்சரவையில் அமைச்சர் இஸ்லாமிய பெண்கள் அணியும் ஹிஜாப்புக்கு துணி வழங்க வேண்டும் என்று அமைச்சரவையில் யோசனை முன்வைத்தேன். அதை முஸ்லீம் அமைச்சர்கள் செய்யவில்லை. நான் தான் முதலில் செய்தேன். நாம் அப்படி இல்லை. இவற்றை செய்வதற்கு முஸ்லீம் அமைச்சர்கள் தேவையில்லை. மறுபுறம் உங்களுடன் பேசுவதற்கு அம்பாறையிலிருந்து எங்களுக்கு ஒரு முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர் கூட வரவில்லை. ஆனால் ஆதாம் பாவாவை தேசிய பட்டியலிருந்து நியமித்திருக்கின்றோம். மேல் மாகாண ஆளுநராக முஸ்லீம் ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளார். அமைச்சர் இல்லை என்று அதை பிடித்து கொண்டு தொங்காதீர்கள். தேவையான இடங்களில் தேவையானவர்களை நியமிப்பது எமது கடமை.
யாழ்ப்பாணம் தீவகத்திலும் மாவீரர் நினைவேந்தல். யாழ்ப்பாணம் தீவகம் வங்களா வடிச்சந்தையில் அமைந்திருக்கும் நினைவு தூபியில் தீவகம் நினைவேந்தல் குழுவின் ஏற்பாட்டில் மாவீரர் தின நிகழ்வுகள் நினைவேந்தல் செய்யப்பட்டன. மாவீரர் வாரத்தின் நான்காம் நாளாகிய யாழ் தீவகம் வங்களாவடி சந்தையில் அமைந்திருக்கும் நினைவு தூபியில் மாவீரர் நினைவு கூறப்பட்டனர். நிகழ்வில் மாவீரர் நினைவாக பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு அகவணம் அகவணக்கம் செலுத்தப்பட்டு மலர் வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் மாவீரர்களின் பெற்றோர் உறவுகள், வேலணை பகுதி வர்த்தகர்கள், பொதுமக்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர். போலியான குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க புதிய சட்டம் இயற்ற வேண்டும் என்று சொல்கின்றார் நாமல் ராஜபக்ச. அரசியல் களத்தில் முன்வைக்கப்படும் போலியான குற்றச்சாட்டுகளுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கும் வகையில் புதிய சட்டம் இயற்றுவதற்கு தனிநபர் பிரேரணை முன்வைக்க வேண்டும். எம்மீதான பொய்யான குற்றச்சாட்டுகள் தற்போதைய ஆட்சி மாற்றத்துக்கு ஒரு பிரதான காரணம் என்றார் நாமல் ராஜபக்ச அறிவிக்கின்றார். அரசியல் களத்தில் தேர்தல் வெற்றிக்காக எவர் வேண்டுமானாலும் இதனையும் குறிப்பிடலாம் என்ற நிலைமைகள் காணப்படுகின்றது. வரையறையற்ற வகையில் சேறு பூசல் இடம்பெறுகின்றது. தேர்தல் முடிந்த பின்னர் முன்வைத்த குற்றச்சாட்டுக்கள் அனைவரும் மறந்துவிடுகின்றனர். கடந்த காலங்களில் ராஜபக்சர்களிடம் பதினெட்டு லம்போகினி வாகனம் இருப்பதாகவும் உகண்டா நாட்டில் நிதியை பதுக்கி வைப்பதாகவும் பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. ஜனாதிபதி தேர்தல் காலத்திலும் ராஜபக்சர்கள் உகண்டாவில் நிதியை பதுக்கி வைத்ததாக தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அந்த குற்றச்சாட்டுகள் பொய் என்று சொல்கின்றனர். குறுகிய அரசியல் வெற்றிக்காக ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உட்பட ராஜபக்சர்கள் மீது பல போலியான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. குற்றச்சாட்டுகளினால் மஹி மஹிந்த ராஜபக்ச நாட்டுக்காற்றிய சேவை மறக்கடிக்கப்பட்டு வருகின்றது. அரசியல் களத்தில் தேர்தல் வெற்றிக்காக முன்வைக்கப்படும் போலியான குற்றச்சாட்டுகள் சட்ட நடவடிக்கை முன்னெடுக்கும் வகையில் பலமான சட்டம் இயற்ற வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார் நாமல் ராஜபக்ச. சுமந்திரன் நாடாளுமன்றம் செல்வதற்கு மாற்று வியூகம். எதிர்காலத்தில் சுமந்திரன் மீண்டும் நாடாளுமன்றத்துக்குள் நுழைவதற்கான வாய்ப்பை தொடர்ச்சியாக தக்க வைத்துக் கொள்வதற்கான நகர்வுகள் காணப்படுவதாக ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். தமிழரசுக் கட்சியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக சத்தியலிங்கத்தை தெரிவு செய்தமை பலரும் இங்கு அதிருப்தியை தோற்றுவித்துள்ளனர். சத்தியலிங்கம் எப்போது அந்த பதவியிலிருந்து விலகுகின்றாரோ அதே சமயம் இரண்டாவது இடத்தில் சுமந்திரன் அது வாய்ப்பாக அமையும். இதேவேளை சுமந்திரன் மீண்டும் நாடாளுமன்றம் செல்வதற்காக மேற்கொள்ளப்படும் மாற்று வியூகம் தொடர்பிலும் அரசியல் ஆய்வாளர்கள் கருத்து வெளியிடுகின்றனர். இனி தேர்தலில் தனித்து போட்டியிடப் போவதில்லை விக்னேஸ்வரன் அணி தீர்மானம். எதிர்வரும் தேர்தல்களில் தனித்து போட்டியிடுவதனால் எந்த பலனும் இல்லை என்றும் இனி கூட்டணியாக தேர்தல் சந்திக்க வேண்டும் என்று தமிழ் மக்கள் கூட்டணி தீர்மானம்.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் அனைவரும் கட்சியின் செயலாளர் விக்னேஸ்வரனுடன் நடத்திய கலந்துரையாடல் இந்த தீர்மானம் எடுக்கப்படுகின்றது. தனித்து போட்டியிட்டு பலனில்லை என்றும் இனிமேல் கூட்டணியாக தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் என்றும் வேட்பாளர்கள் அனைவரும் தெரிவித்தனர். கடந்த தேர்தலில் தமிழ் மக்கள் கூட்டணி வெற்றியடையாமல் போனதற்கு பிரதான காரணம் விக்னேஸ்வரன் மதுபாலசனை அனுமதிக்கு உதவிய விவகாரமே காரணம் என்ற வேட்பாளர்கள் அனைவரும் ஒருமனதாக தெரிவித்தனர். தாம் பிரச்சாரத்துக்கு செல்லும் இடமெல்லாம் மதுபான சாலை அனுமதிக்கு உதவிய விவகாரத்தில் எதிர்ப்பை சந்தித்ததாக வேட்பாளர்கள் குறிப்பிடுகின்றனர்.